Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தாங்க. இதை செய்யறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போதுங்க, அதுக்குள்ளே ஈஸியாக செஞ்சிடலாம். இதை செய்யறதுக்காக நான் அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் கடலைப்பருப்பு 2 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கழுவி எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இது கூட தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். பாருங்கள், இதை தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நான் ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு மூழ்கி அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு தண்ணி இருக்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன் வேக வைக்கிறதுக்கு. இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு 5 விசில் போல் விட்டு நல்லா வேக வைக்கலாங்க. நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கடலைப்பருப்பு வெந்து வரணும். ஒரு சில பருப்பு பார்த்திங்கன்னா 3 விசிலே வெந்துடும். பட் 5 விசில் விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் தண்ணி அதிகம் சேர்த்துட்டா கூட ஒன்றும் கவலைப்பட தேவையில்லைங்க. தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா அதை வடித்து வச்சு அதில் சூப்பராக இருக்குங்க ரசம் வச்சிங்க அப்படின்னா. அது எப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இப்போது அந்த கடலைப்பருப்பை கம்ப்ளீட்டாக நான் வடித்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி இருக்கும், அதை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு வெல்லம் அண்ட் அடுத்தது ஒரு மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன். ஒரு 7-8 ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிடலாம். அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து இலையில வச்சு அதில் குழி பண்ணி நல்லா சூப்பராக உருக்கிற நெய்யை விட்டு கூடவே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வாழைப்பழத்தையும் வச்சு கொடுத்து பாருங்களேன். சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.